அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. புனித ரமலான் மாதம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தில் நின்று வழிபடுவதை கட்டாயப்படுத்தாமல் அதன் மீது மக்களுக்கு ஆர்வமூட்டி வந்தார்கள். எவர் நம்பிக்கையோடும் நன்மையை எதிர்பார்த்தும் ரமலான் மாதத்தில் நின்று வழிபடுகிறாரோ அவரது முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று கூறினார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 1392 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரமலான் என்றால் கரித்தல் என்று பொருள் கொள்ளப்படும். இந்த மாதத்தில் நம்மை படைத்த ரட்சகனாகிய அல்லாஹ் பாவங்களை கரிக்கிறான். இதை அடிப்படையாக வைத்துத்தான் ரமலான் என்ற பெயர் வந்தது. பாவங்களை கரித்ததின் மூலமாக மக்கள் பரிசுத்தப்படுகிறார்கள். அழுக்கடைந்த நிலத்தில் தண்ணீர் ஊற்றியும் சுத்தப்படுத்த முடியும். கடுமையான சூரிய வெப்பத்தில் கரித்தும் சுத்தப்படுத்த முடியும். அல்லாஹ் ரமலான் மாதத்தில் அடியார்களுக்கு சில கடமைகளை ஏற்படுத்தி அவர்களது பாவக்கரைகளிலே இருந்து அவர்களை பரிசுத்தப்படுத்துகிறான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மற்ற மாதங்களுக்கும் இந்த புனிதமான ரமலான் மாதத்திற்கும் மத்தியில் உண்டான வித்தியாசத்தை நன்கு புரிந்தவர்கள் இந்த மாதத்தினுடைய ஒவ்வொரு மணித்துளியையும் நன்மையான வகையிலே பயன்படுத்துவார்கள். மற்ற மாதங்களில் நாம் ஆற்றக்கூடிய நற்காரியங்களுக்கு இவ்வளவுதான் என்று நன்மை கூலி நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றன.
ஆனால் அதே நிர்ணயிக்கப்பட்ட அந்த நன்மை கூலி புனிதமான ரமலான் மாதத்தில் அந்த நன்மையை நாம் செயல்படுத்துகின்ற போது பன்மடங்காக வழங்கப்படுகின்றது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். எனவேதான் ரமலானுடைய இரவு காலங்களில் அதிகமாக நின்று வணங்கி வழிபடுவதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகிய நெறிமுறைகளாக போதித்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையிலே ஒவ்வொரு ரமலான் மாதமும் அடியார்களை வந்து அடைகின்ற போது அடியார்களுடைய பாவக்கரைகள், அழுக்காறுகள் நீக்கப்பட்டு அவர்கள் தூய்மைப்படுத்தப்பட்டு நல்லோர்களாக, மேம்பட்டவர்களாக, பரிசுத்தவான்களாக மாறிவிடுவதற்கு இந்த புனிதமான ரமலான் மாதம் காரணமாக அமைந்து விடுகிறது. இதை அடிப்படையாக வைத்துத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் அவர்களை பின்பற்றி இதுகாணும் வரைக்கும் வாழ்ந்து வந்த நல்லோர்களாகிய அந்த பெருமக்களும் ரமலானுடைய மாதத்தை, அதனுடைய கண்ணியத்தை, மகத்துவத்தை புரிந்து கொண்டு அதிகம் அதிகம் நற்காரியங்களிலே ஈடுபட்டு எதிர்வருகின்ற ரமலானில் இதைவிட அதிகமாக நற்காரியங்கள் புரிய வேண்டும் என்கின்ற ரீதியிலே தங்களை சித்தப்படுத்திக் கொள்வார்கள். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா புனிதமான ரமலான் மாதத்தினுடைய மகத்துவத்தையும் மேன்மையையும் புரிந்து கொண்டு நற்காரியங்கள் செய்கின்ற வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.